Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் வித்தியாசமான ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜாதி பூவை கோர்க்க தாங்க போகிறேன். நம்ம அப்படியே எடுத்து கோர்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றா கோர்க்கும்போது ரொம்பவே வந்து டைம் ஆகுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் இது. எப்பவும் போல் வந்து உள்ள நூல் வச்சு நான் பூ கட்டுற மாதிரியே பூ கட்டிக்கிறேன். ஒரு 5 பூ எடுத்து வச்சுட்டு கீழே ஒரு சுற்றி சுற்றி மேலே வந்து எப்பவும் போல் முடிச்சு போட்டுக்கலாங்க. ஆனால் ஒவ்வொரு பூவுக்கும் 2 முடிச்சு போட்டுருங்க. இப்போ அடுத்தது அதே மாதிரியே இன்னொரு செட்டு பூ எடுத்துக்கலாம். 5 5 வச்சோம் அப்படின்னா நல்லா கொத்து கொத்தாக பார்க்க வந்து நல்லா அடர்த்தியாக தெரியுங்க. இப்போ அடுத்து ஒரு 5 பூ எடுத்து வச்சுருக்கேன். நெருக்கி கட்ட வேணாங்க, கொஞ்சம் தள்ளியே வச்சு கீழே ஒரு சுற்றி சுற்றிட்டு எப்பவும் போல் முடிச்சு போட்டுக்கலாம். இதே மாதிரியே ஒரு 25 to 30 set வந்து நீங்கள் கட்டி வச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தாங்க தேவைப்படும். ஒரே சைடு மட்டும் வச்சு தான் கட்ட போகிறோம். உங்களுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு வந்து கை எந்த அளவுக்கு வசதியாக இருக்கோ அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மேலே வைக்கிறதுக்கு வசதியாக இல்லை, கீழே எடுத்து வைக்கிறதா ஈஸியாக இருக்குது அப்படின்னா கீழே வச்சு கூட இந்த மாதிரி வந்து நீங்கள் முடிச்சு போட்டுக்கலாங்க. முடிச்சு மட்டும் ஒரு 2 தடவை போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உருகி வராமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இதை கட்டி முடிச்சுட்டு இதை வந்து தனித்தனியாக கட் பண்ணி செட்டாக எடுத்துக்க போகிறோம். அந்த நூல் இருக்கு இல்லையா, அந்த இடையில இருக்கிற நூலை வந்து ஃபஸ்ட்டு தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு 30 செட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோர்க்கும் போது ஒரு சென்ட் அளவுக்கு கரெக்டாக வருங்க. ரொம்ப ஒட்டி கட் பண்ண வேணாம், கொஞ்சம் விட்டே வந்து கட் பண்ணிடுங்க. அந்த நூல் வந்து நம்ம கோர்க்கும் போது உள்ளதாக போகுங்க. அதனால் நூல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஜாதி பூவையே கொஞ்சம் ரோஸ் கலந்து ப்ரைடல் ஃப்ளவர் மாதிரி நான் கோர்க்க போகிறேங்க, கொண்டை சுற்றி வைக்கிற மாதிரி. அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி வெங்காயம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தில் வந்து ஊசி குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோர்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி நின்றுக்குங்க. நம்ம ரோஜா இதெல்லாம் மடித்து வச்சு கோர்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். எப்போவுமே ஏதாவது ஒரு இலையோ இல்லை வந்து ரோஜா இதெல்லாம் வச்சு கொஞ்சம் டிசைன் பண்ணி கோர்க்கும் போது இந்த மாதிரி ஊசியை வந்து குத்தி வச்சுட்டு கோர்த்தோம் அப்படின்னா நமக்கு 2 கையிலையும் மடித்து கோர்க்கறதுக்கு ஈஸியாக வருங்க. இப்போ ரோஜா இதில் மட்டும் நான் தனியாக வந்து பிங்க் கலர் எடுத்து வச்சிட்றேன். உங்களோட சாரீ கலர் என்னவோ அந்த கலர் தகுந்த மாதிரி ரோஜா இதில் எடுத்துக்கலாங்க. பூ கோர்க்கிறதுக்கு முன்னாடி ஊசியில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு காம்பு வந்து அருந்து போகாமல் கோர்க்க வரும். கோர்க்கிறது நார்மலாக எப்பவும் போல் அந்த முடிச்சு மேலே கோர்க்கணும், இல்லைன்னா முடிச்சுக்கு முன்னாடி பக்கம் கோர்க்கணும். அதாவது இந்த பூ இதழ் வரும் இல்லைங்களா, விரியிற இடம், அந்த இடத்துல கோர்க்கணும். அந்த முடிச்சுக்கு கீழ் பக்கமாக கோர்க்கக்கூடாதுங்க. அப்போ வந்து உருகி வந்துடும், நிற்காது. ஒன்றா முடிச்சு மேலே இல்லைன்னா முடிச்சுக்கு மேல் பக்கமாக இந்த மாதிரி ஒரு 5 செட்டு நான் கோர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 5 5 செட்டாக கூட ரோஜா இதழ் வச்சு மாற்றி மாற்றி கோர்க்கலாங்க. இல்லை கொஞ்சம் வந்து கேப் விட்டு ரோஜா இதழ் வேணும் அப்படின்னா 10 செட்டு கோர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 செட்டு வந்து நீங்கள் ரோஜா இதழ் வச்சு கோர்க்கலாம். இப்போ நான் 10 செட்டு பூ வந்து கோர்த்துருக்கேங்க. நல்லா நெருக்கமாகவே வரும்.
இப்போ அடுத்து ரோஜா இதழ் வைக்கிறதுக்கு ரெண்டு விதமாக கூட மடிக்கலாங்க. ரோஜா இதழை அந்த வெள்ளையாக இருக்கிற பகுதி வந்து மேலே இருக்கணும். பூவை உள்ளே வச்சுட்டு இப்படி ரெண்டு சைடும் மடித்து கூட நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கோர்க்கலாம். இன்றைக்கி நான் கோர்க்க போகிற மெத்தட் வந்து சேம் இதே மாதிரியே தாங்க. உள்ள பூவை வச்சுட்டு ரெண்டு சைடுமே இப்படி பின்னாடி பக்கம் கொஞ்சம் மடித்த மாதிரி பிடிச்சிக்கிறேன். இந்த ஸ்டைலில் கோர்க்க போகிற சைடாக கோர்க்கணும். இதை வந்து நேராக கோர்த்தீங்க அப்படின்னா ரோஜா இதழ் வந்து விரிஞ்சு வந்துருங்க. அந்த ஊசியில் வந்து குத்தி எடுக்க முடியாது. சைடாக கோர்த்தீங்க அப்படின்னா தான் அந்த டிசைன் வந்து நல்லா தெரியும். இப்போ அடுத்த பூவை அதே மாதிரி வச்சுக்கலாங்க. ஒரு சுத்துக்கு வந்து 5 பூ மட்டும் நான் ரோஜா இதழ் வைக்கிறேன். அந்த வெள்ளையாக இருக்கிற பகுதி வந்து மேல் பக்கம் வர மாதிரி வச்சுட்டு உள்ளே ஒரு செட்டு பூ வச்சு ரெண்டு சைடுமே கொஞ்சமாக வந்து பின்னாடி பக்கம் மடித்த மாதிரி இப்படி பிடிச்சும் கோர்க்கணும். பின்னாடி இருக்கிற அந்த ரோஜா இதழ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ண வேண்டாங்க. அது அப்படியே இருந்தாலும் அந்த ரோஜா இதழ் வந்து அழகாக தான் தெரியும். ஒரு 5 செட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி ரோஜா இதழ் வச்சிங்கன்னா போதுங்க. ஒரு ரோஸ் இருந்தாலே போதும், ஈஸியாக அந்த பிரைடல் ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த கொண்டை சுற்றி வைக்கும்போது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ரோஜா இதில் வந்து மடித்து பிடிக்கும்போது மட்டும் ஊசியில் வந்து அந்த ரோஜா இதழ் காம்பு எல்லாமே கரெக்டாக கோர்த்து வர மாதிரி ஊசியில் குத்தி எடுத்துக்கணுங்க. இப்போ ஒரு சுத்துக்கு வந்து 5 பூ வச்சுருக்கேன். லாஸ்ட் இது கோர்த்து முடிச்சிடலாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இதே வந்து ஒரு 10 செட்டு வந்து நீங்கள் ரோஜா இதழோட வைக்கிறதுனால வைக்கலாம், அது உங்களோட விருப்பம் தாங்க. நான் இன்றைக்கி வந்து 5 மட்டும் வச்சுருக்கேன். அடுத்தது வந்து ப்ளைனாக பூ மட்டும் அந்த செட்டு பூ மட்டும் ஒரு 10 இது கோர்த்துக்க போகிறேன். இதே மாதிரியே தாங்க ஊசி ஃபுல்லாக மாற்றி மாற்றி கோர்க்கணும். ரோஜா இதழ் வைக்காமல் 10 செட்டு பூ, ரோஜா இதழ் வச்சு ஒரு 5 செட்டு பூ, இந்த மாதிரி நீங்கள் கோர்த்தீங்க அப்படின்னாலே அழகாக வந்து அப்படியே கேப்பும் கரெக்டாக வருங்க. உங்களுக்கு செட்டு செட்டாக கோர்க்கும்போது ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து ஈஸியாக ஒரு செண்டு பூ கோர்த்து முடிச்சிடலாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நான் இப்போ ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ ஒரு ஊசி ஃபுல்லாக கோர்த்தாச்சுங்க. லாஸ்ட்டு பூவு கோர்த்துட்டேன். இந்த மாதிரி பூ வந்து கோர்க்க கோர்க்க வெயிட் ஏறும்போது வெங்காயம் அந்த சாஞ்சிருச்சு அப்படின்னா கீழ் பக்கமாக லைட்டாக கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சரிசமமாக நின்றுங்க. அப்போ உங்களுக்கு நல்லா ஸ்டாண்டு மாதிரி கோர்க்க ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு கூட யூஸ் பண்ணி கோர்க்கலாங்க. லைட்டாக ஊசி பிடிச்சிட்டு அந்த கீழே இருக்கிற வெங்காயத்தை இழுத்தீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த கேப் பண்ணி விட்டுக்குங்க. அந்த ஒரு விரலில் வந்து லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா கேப் கிடச்சிரும். அந்த கேப்லேருந்து ரெண்டு பாகமாக ஊசியிலேருந்து நூலுக்கு இழுத்து விட்டுக்கலாங்க. ஊசியை மட்டும் நல்லா டைட்டாக பிடிச்சி இழுக்கணும். பூவை எப்பவுமே வந்து அந்த பிடிச்சிக்கிறதோட சரிங்க, பூவை கீழே இழுக்கக்கூடாது, ஊசியை வந்து மேலே இழுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாமல் உதிர்ந்து போகாமல் பூ வந்து நூலுக்கு மாறுங்க. இப்போ நம்மளுடைய பூ வந்து நூலுக்கு மாற்றியாச்சு. ரெண்டு சைடுமே எப்பவுமே கோர்த்த பூவுக்கு அந்த பூவை ஒட்டின மாதிரி முடிச்சு போட்டுடணும். அப்போ தான் பூ வந்து லூஸ் ஆகி விலகி வராதுங்க. செண்டு மாதிரி நீங்கள் கட்டி வச்சா கூட நல்லா டைட்டாக அப்படியே இருக்கும். ரெண்டு சைடுமே அந்த பூவை ஒட்டின மாதிரி நல்லா டைட் பண்ணி முடிச்சு போட்டுக்கணும். நார்மல் முடிச்சு தாங்க. இப்படி ஒரு சுற்றி சுற்றி அந்த நூலை உள்பக்கத்துலேருந்து எடுக்கணும். இதே மாதிரி ஒரு ரெண்டு முடிச்சு நான் வந்து பூவை ஒட்டி போட்டு எடுத்துறேன். இதுக்கப்புறம் நம்ம ஒத்தையாக வேணாலும் வச்சுக்கலாங்க. இல்லை கொண்டை சுற்றி கட்டி விட்டு வைக்கலாம். இல்லை செண்டு மாதிரி கட்டி அப்படியே ரவுண்டாக வைக்கலாங்க. அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு சைடும் டைட்டாக கட்டிடுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. பூ விரிஞ்சதுக்கு அப்புறமா இன்னுமே அந்த ரோஜா இதழ் வந்து அப்படியே ஒரு சுத்துக்கு தனியாக தெரியுங்க. பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பவும் ஜாதி மல்லி பூவை ஒரே மாதிரி கோர்க்காமல் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.